Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இருபத்தி மூணாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. நல்ல பிள்ளைகள் நல்ல கவனிங்க. வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற எல்லோருக்கும் சரி, பெரியவர்களுக்கு கூட இப்ப உங்களுக்கு வயதான தாய் தகப்பன் இருப்பாங்க, திருமணமானவர்கள் இப்ப வாய் த தாய் தகப்பன் இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா திரு திருமணமாகி அவர்களுக்கென்று சில உங்களுக்கென்று அவர்களுக்கென்று பிள்ளைகள் வந்தோடனே அவங்க பெற்றோர்களே அசட்டை பண்ண ஆரம்பித்துருவாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு. பெற்ற தகப்பனுக்கு நீங்க என்னதை செய்யறீங்களோ அதுதாங்க அடுத்து உங்களுடைய சந்ததி உங்களுக்கு செய்யும். அல்லேலூயா. வேத வசனம் அப்படிதான். அப்போ உங்களை உங்களை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. சில பார்த்தீங்கன்னா இப்ப அசட்டை வயது வயதான பிறகு பார்த்தீங்கன்னா அனாதை இல்லம் என்று நிறைய பெற்றோர்கள் அங்கே கொண்டே சேர்த்து விடுகிறார்கள். வசதியா இருக்கிறாங்க பிள்ளைகள், வசதியா இருக்காங்க, வசதியா இருந்து அந்த தாய் தகப்பனை கொண்டே அப்படி விட்டுறாங்க. அது வேதத்தின் பிரகாரம் தவறுங்க. பெற்ற தகப்பனுக்கு செவி கொடுக்கணும். நீ எதை செய்கிறியோ அது உன் அடுத்து உனக்கு உனக்கு உண்டு. உனக்கு பாருங்க, நீ எந்த படியினால் அளக்கப்படுகிறாயோ அந்த படியினால் அளக்கப்படுவாய். அல்லேலூயா. செவி தகப்பனை நீங்க என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். தாய் வயது சென்றவளாகும்போது அவளை அசட்டை பண்ணிடாதீங்க. பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கும் சொல்றேன், பிள்ளைகள் நீங்கள் திருமணமாகி ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கலாம், உங்களுடைய பெற்றோர்களை கனம் பண்ணுங்க. அப்ப சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அல்லேலூயா. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியும் வாங்கு. இந்த சத்தியத்தை வாங்குங்க, அதை வித்துறாதீங்க. விற்க இந்த சத்தியத்தின்படி நடக்க பழகி கொள்ளுங்க. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்குங்க. இந்த உபதேசத்தை விட்டு விடாதீங்க. இந்த உபதேசத்தை படி நடக்க உங்களிடத்துல இந்த ஆண்டுடைய வசனத்தின்படி நடக்க வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். தகப்பனேமை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையில தெய்வமே துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத என்னுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு ருசியா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பா தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.